வேண்டும், வேண்டும், வேலை வேண்டும், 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 வேலை வேண்டும்.
4000 பேர் கிட்ட இதில் வேலை இல்லாமல் இருக்கிறோம். 2014ல இருந்து கிராஜுவேட் முடிஞ்சு
ஆட்சியில் வெளியே வந்து
பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில். பல்கலைக்கழகம் படிச்சுட்டு வெளியேறவையர் நடு றோட்டில் போராட்டம் செய்ய வைக்கிறீங்க. அப்படி என்றா என்னத்துக்கு நீங்க பல்கலைக்கழகங்களை வச்சிருக்கிறீங்க?
வெளியே வந்து தருவியோ தருவியோ.
எங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை மட்டும்தான் நாங்கள் இதில் முன்னிலைப்படுத்தி கொண்டு நிற்கிறோம்.
வெளியே வந்து, வெளியே வந்து, வேண்டும் வேண்டும்.
வேலை இல்லாம நாங்கள் எவ்வளவு சமூகத்தின் மத்தியில அவமானப்படுறோம் என்ற நிலைமை உங்களுக்கு.
வெளியே வந்து தருவியோ தருவியோ. வேண்டும் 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 வேண்டும்.
பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் வந்து வேலையற்ற பட்டதாரிகள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கணும்.
பட்டம் வீட்டில் வேண்டும், வேண்டும், வேலை வேண்டும், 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 வேலை வேண்டும். பட்டம் வீட்டில் வேண்டும், வேண்டும், வேலை வேண்டும், வேலை வேண்டும். பட்டதாரி றோட்டில் வேலை வேண்டும், வேலை வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில். வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும்,
வேலை வேண்டும். வேலை வேண்டும். வேலை வேண்டும். நாங்கள் வந்து வேலையில்லா பட்டதாரி சங்கத்திலேருந்து இருக்கிறோம். அது வடக்கு மாநிலத்திலேருந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட 4000 பேர் கிட்ட இதில் வேலை இல்லாமல் இருக்கிறோம். 2014லேருந்து கிராஜுவேட் முடிச்சு பட்டம் படித்து வெளியில் வந்து எங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இதுவரை காலமும் போராட்டமும் சரி, அஹிம்சை வழியில் லெட்டரோ கொடுத்தோ சரி, எதுவுமே ப்ரொபோசல் எதுக்குமே சரியான தீர்வு இல்லை. இப்போ அண்மை காலமாக 2 வீக்ஸ் ஏகோ நாங்கள் பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கோ சரி நாங்கள் லெட்டர் மூலமாக அணுகினாங்க. அதுக்கும் எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்றைக்கு நாங்கள் இதில் ஒரு ஒன்று கூடி இருக்கோம். ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் அஹிம்சா வழியில் தான் இது வரைக்கும் செஞ்சிருக்கிறோம். இதில் இன்றைக்கு ஒரு ஒன்று கூடி இருக்கிறோம். அப்படியே என்னதுக்காகன்னு சொன்னால் எங்களோட வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தணும், எங்களுக்கு நிரந்தரமான தீர்வு வேணும், நியாயமான தீர்வு வேணும். We need to permanent solution. We don't need to private solution. எங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை மட்டும்தான் நாங்கள் இதில் முன்னிலைப்படுத்தி கொண்டு நிற்கிறோம். என்னென்னு சொன்னால் ப்ரைவேட் ஜாப்பில் நாங்கள் நிறைய தடவை அனுபவப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து எங்களுக்கு நாங்கள் எங்களோட வேலை வாய்ப்பில் வந்து இப்போ வடக்குக்கு வேலை வாய்ப்பு வரைக்கும் வந்து இங்கே குறைவான லிமிட்டட் வேகன்சி தான் கோல் பண்ணுறாங்க. அப்படி இல்லாமல் எங்களுக்கு வடக்குண்ட தொகைக்கு ஏற்ற மாதிரி கிட்டத்தட்ட 4000 பேர் இருக்கிற மட்டும் சொன்னால் அதில் கிட்டத்தட்ட 80% என்னாலும் எங்களுக்கு இந்த அரசாங்கம் ஃபில் பண்ணி தருமென்று முழுசாக நம்புகிறோம். அதை செஞ்சு தரணுமெண்டக்காண்டி நாங்கள் இப்படியான வழியில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. என்ன சொன்னால் நாங்கள் ஆளுநர் ஊடாகவும் முயற்சி செஞ்சுட்டோம், எங்களுக்கு சரியான பதில் இல்லை, தெளிவான பதில் இல்லை. எங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும். இதில் முக்கியமான ஒரு விஷயம், இதில் நாங்கள் உள்வாரி வெளிவாரி பட்டதாரியை வெளிநாடு பட்டதாரிகள்னு சொல்லி எதுவுமே ஃப்ரீ ஜட்ஜ் பண்ணாமல் பிரிக்காமல் எங்களுக்கான தீர்வு எல்லாமே ஒரே பட்டதாரி யூஜிசி அப்ரூவல் என்ற அடிப்படையில் எங்களுக்கு வேலை கிடைக்கணுமென்றதுக்காக நாங்கள் இன்றைய கூடியிருக்கிறோம். இது வந்து ஒட்டுமொத்தமாக பட்டதாரியின் பிரச்சனை மட்டும் இல்லை, நாட்டை வளப்படுத்தணும்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டு வரப்பு உயரத்தான் நீர் உயரும். அப்போ வரப்பை தான் ஃபர்ஸ்ட்டு நாங்கள் நிற்கிறோம்னு சொன்னால் அதை உயர்த்துறதுக்கு இந்த அரசாங்கம் கட்டாயம் ஏதாச்சும் ஒரு முயற்சி கூடிய விரைவில் எடுக்கணும், தீர்க்கமான முடிவு வரணும், எங்களுக்கு பெர்மனெண்ட்டாக இருக்கணுமென்றக்காண்டி தான் நாங்கள் இதில் திருப்ப திருப்ப வலியுறுத்தி கொண்டு இருக்கிறோம். இதுக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்க எல்லா மீடியாவுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வாய்ப்பாக கருதி ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
Thank you.
பட்டதாரிகளை பட்டதாரிகளை வேண்டும் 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 வேண்டும். வெளியே வந்த கருவியோ கருவியோ வெளியே வந்த வேண்டும் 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 வேண்டும். வெளியே வந்த வெளியே வந்த கருவியோ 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 வெளியே வந்த வெளியே வந்த வேண்டும் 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 வேண்டும்.
வணக்கம். நாங்கள் இதில் பல பட்டதாரிகள் இருக்கிறோம். வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் ஒருவராக நானும் இங்கு உங்களுடன் கதைக்கின்றேன். எங்கள் நிலைமைகளை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கு பட்டம் எடுத்துத்தான் இதில் நிற்கின்றோம். இதற்கு இந்த நடு றோட்டில் நிற்பதற்கு காரணமும் நீங்கள் தான். அதனை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். கொலிச்சு படிச்சுட்டு வெளியேறவைக்கு டீச்சிங் கொடுக்குறீங்க, பல்கலைக்கழகம் படிச்சுட்டு வெளியேறவையர் நடு றோட்டில் போராட்டம் செய்ய வைக்கிறீங்க. அப்படி என்றா என்னத்துக்கு நீங்க பல்கலைக்கழகங்களை வச்சிருக்கிறீங்க?
அதுக்கான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம் தானே. பல்கலைக்கழகம் என்றால் என்ன என்றதை நீங்க முதலே சொல்லலாம் தானே. சின்ன வயசுல இருந்தே சொல்றீங்க பல்கலைக்கழகம் போனா வேலை வரும் என்று சொல்லி, அந்த ஒரு நம்பிக்கையை வச்சுதான் எங்களோட பேரண்ட்ஸ் எங்களை படிப்பிச்சு வெளியில அனுப்பினோம். அப்படி இல்லாம நீங்க இந்த வேலையை எங்களுக்கு தெராட்டிக்கு பிறகு அந்த பல்கலைக்கழகங்களை வச்சு நடத்துறீங்க என்று நாங்கள் கேள்விகள் இல்லை. இனி வரும் காலத்துல எங்கட சமூகமும் எங்களை பார்த்து கேட்கறதோட இந்த அரசாங்கத்தை கேட்கும், பல்கலைக்கழகம் என்னத்துக்கு நாங்கள் போறோம் என்று சொல்லி. அப்படியான நிலைமைக்கு நீங்கள் எல்லாரும் கொண்டு வந்து விட்டுட்டீங்க. இதுல வடமாகாணத்திலேயே 2500 3000க்கு மேற்பட்ட பட்டதாரிகள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களும் ஒவ்வொரு வேலைகளை தங்கள் கடமைகளை விட்டு தான் நீங்கள் வந்து நிற்கிறோம். தயவு செய்து எங்கள் நிலைமைகளையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் வீட்டில் எங்களுக்காக நீங்கள் ஒவ்வொரு தரம் வந்து எங்களோட வாழ்க்கையை அனுபவிச்சு பாருங்க. உங்களுக்கு அப்ப தெரியும் வேலை இல்லாம நாங்கள் எவ்வளவு சமூகத்தின் மத்தியில அவமானப்படுறோம் என்ற நிலைமை உங்களுக்கு விளங்கும். எங்களோட சமூகத்தோட நீங்களும் ஒரு ஆளா வந்து பட்டம் பெற்று விட்டு வந்து நில்லுங்கோ. சமூகம் என்ன கதை கதைக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். தயவு செய்து எங்கட வேலை இல்லாத எங்கட குறைகளை வந்து நீங்கள் வெகு விரைவாக நிவர்த்தி செய்து வையுங்கள். நன்றி.
புதிய ஆட்சியில் வெளியே வந்து வெளியே வந்து தருவியா தருவியா வேண்டும் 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 தருவியா தருவியா வேண்டும் வேண்டும்.
பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில் வேண்டும் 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 பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில். நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு. வேண்டும் வேண்டும் வேண்டும்.